Hello, good afternoon Priya.
Hello, good afternoon ma'am.
நான் Lakshmy Ramakrishnan பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க மேம்.
இங்கே ஒரு பொண்ணு வந்திருக்கா, தீபா. ஓகே, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு.
ஆ
ஒரு குழந்தைக்கு நாலு வயசு,
ம் ம்
ஃபோர் அஞ்சு வயசு.
அஞ்சு வயசு பொண் குழந்தை, பையனுக்கு ஒரு வயசு. அவள் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிட்டு இருக்கா பையனை.
ஓகே மேம். சரிங்க மேம்.
அண்ட் அவங்க அவங்க கல்யாணம் பண்ணியிருக்கிறது வந்து மாமா பையனை தான். But I think he is addicted to drugs சொல்கிறாங்க.
ah ஆ ஆ
ரொம்ப torture, extreme abuse. Okay, so அவளால் முடியல.
Okay okay
மாமியார் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் அவங்களையும் ரொம்ப அவர் வந்து அவங்க அவங்களையும் ச அவங்களாலே அவரை சமாளிக்க முடியல. அப்பா இல்லை.
ஆ ஆ
இந்த இந்த பொண்ணு ஆந்திராலேருந்து வந்திருக்கு. ஃபேமிலி சப்போர்ட் இல்லை அவளுக்கு, because it was love marriage. Twenty three years தான் ஆச்சு இந்த பொண்ணுக்கு.
okay ma'am. Okay ma'am.
So she needs a place to stay with the children and she is ready to learn a new skill.
ம்
அவளை செல்ஃப் எக்யூப் பண்ணிக்கிறதுக்கு, அவ அவள் இண்டிபெண்ட் ஆகிறதுக்கு அவளுக்கு என்ன பண்ணணுமோ அது லேர்ன் பண்ணுறதுக்கு அவள் ரொம்ப ஆர்வமாக இருக்கா.
ஆ ஆ Okay ma'am.
So help பண்ண முடியுமா பிரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ma'am.
That's so nice of you. நாங்கள் என்ன பண்ணணும்?
அவங்க வந்து இந்த ரெஃபர் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க மேம்.
சரி
ரெண்டு இடம் இருக்குது. ஆசிரிய ஆந்திர மகிளா சபான்னு இருக்கு, ஒன்று வந்து ஸ்ட்ரீட் விஷன் ஒன்று இருக்குது.
சரி.
அது ரெண்டு இடத்து இருக்குது. அவங்களுக்கு என்ன நம்பர் வேணால் கொடுங்க, நான் அவங்கள கைட் பண்ணி கரெக்டாக அந்த இடத்துக்கு சேர்த்து விட்டுறேன். Wherever she wants to go she can go.
அவளுக்கு ஏதாவது ஒரு ஸ்கில், ஏதாவது கை வேலையோ,
ஆ அது அது சொல்லிக் கொடுப்பாங்க மேம். அங்கேயே எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாங்க.
இந்த குழந்தைங்களை வச்சுட்டு அவளால் இருக்க முடியும் இல்லையாங்க?
ஆ இருக்கலாம் இருக்கலாம். நிறைய மதர்ஸ் அப்படி தான் மேடம் வராங்க, வித் சில்ட்ரனோட வராங்க. They learn, ரீஹாபிலேட் பண்ணுறாங்க.
சரி, ஆந்திர மகிழா சபாக்கு தான் வரணுமா?
ஆ அங்கே கூட வரணும்னா வ வர சொல்லுங்க. இல்லை வேறு எந்த எந்த ஹோம்னாலும் ரெஃபர் பண்ணலாம். எது வேற is comfortable.
இப்போ நான் உங்களை பார்க்கணுன்னா நான் டீமோட அந்த பாப்பாவை அனுப்புகிறேன். எங்கே அனுப்பணும்?
ஆசிரிய ஆந்திர மகிளா சபாக்கு அனுப்புங்க மேம்.
சரிம்மா, நான் இப்போ அனுப்பிச்சு விடுறேன்.
Yeah okay ma'am, you can send them ma'am. அனுப்பிச்சி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை ma'am.
Thank you so much Priya.
Okay, welcome.
Thank you. Okay,
பாப்பா ஸ்கூலுக்கு போகணும் மேம், அதெல்லாம் பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. இப்படி வீட்டில் பிரச்சனையை வச்சுட்டு பாப்பாவை ஸ்கூலுக்கு எப்படி அனுப்புவீங்க நீங்கள்?
அதுதான் ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் அனுப்புகிறாங்க. வீட்டில் அது ரொம்ப நாள் வீட்டில் தான் வச்சுருக்குறாங்க.
இதில் இந்த மாதிரி அவளை கெ ஏதாவது சொல்லி அவளை இது பண்ணி விட்டுடாதீங்க. அவ போட்டு அவ நிம்மதியா இருக்கட்டும்.
நான் எதுவும் சொல்ல, அவளுக்கோசரம் தான் இது வரைக்கும் வந்துருக்குறேன் மேம்.
நீங்க கூட நீங்க போய் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் தங்கி வேலை பண்ணுங்க. அவன் என்னவோ பண்ணட்டும்.